ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல் கதிர் பின்னுறது எப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் வீடியோ போட்டிருந்தேன். போன வருஷம் அறுவடை பண்ணும்போது திரும்பவும் வந்து கிளியராக கேட்டிருந்தீங்களா, அவங்களுக்காக தான். ஒரு ஈர்க்கு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துலேருந்து எடுப்பாங்களே ஈர்க்கு, அந்த தொடப்பத்தை வந்து நல்லா தடியான பக்கமாக எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நெல்லை வந்து அந்த கதிர் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வரணும். அந்த சோளம் இருக்குல்ல, சோலையிலேருந்து குச்சி மாதிரி வரும் பார்த்தீங்களா, இது மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று வச்சு அப்படியே வந்து ரைட் சைடு திருப்பணும். அப்புறம் வந்து இந்த பக்கம் வச்சுட்டு லெஃப்ட் சைடு திருப்பணும். இப்படியே வந்து திருப்பி திருப்பி வச்சுட்டே வரணும். எங்கள் அம்மா பின்னுறதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே மாற்றி மாற்றி இப்படி வச்சுட்டோமா, இந்த பக்கம் திருப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் வச்சு இந்த பக்கம் இப்படி திருப்பிக்கிட்டே வரும்போது நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே மாற்றி மாற்றி பின்னிக்கிட்டே வந்தோன்னா உங்களுக்கு அழகாக வந்து ஒரு நெல் தோரணம் வந்து கிடைக்கும். இப்போல்லாம் இது வந்து நிறைய பேர் ஆன்லைன்லேயே வந்து சேல் பண்ணுறாங்க. இதை விட டிசைன் டிசைனெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இது வந்து எங்கள் அம்மா அப்போத்துலேருந்து ரெடி பண்ணி நாங்கள் வந்து வீட்டில் மாட்டி வைப்போம். நெல்லை பற்றி சொல்லவே வேணாம். குருவிக்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு வீட்டில் குருவி வர்றதுக்காக வந்து இந்த நெல் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஃபைனலாக அதை முடிச்சு எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக முடித்தோம்ல, அதை வந்து அதுக்கு முந்தின முடிச்சு கூட வந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே உள் வழியே விட்டு வெளியில் இழுத்திங்கன்னா அவ்வளோதான். இது வந்து பிரியவே பிரியாது. எத்தனை வருஷம்னாலும் நெல் அப்படியே இருக்கும். காயமே தவிர்த்து அது வந்து குருவி வந்து சாப்பிட்டுச்சுன்னா ஓகே, மற்றபடி நம்ம அப்படியே வீட்டில் மாட்டி வச்சோன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் அப்படியே வச்சுக்கலாம், உதிர்ந்தே போகாது. சூப்பராக வந்து இந்த தோரணம் வீட்டிலலாம் கட்டலாம். ரொம்ப வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். மேலே இருக்கல அந்த ரெண்டுத்தையும் எடுத்து இப்படி நாட் அப்படி போட்டோன்னா அழகாக மாட்டுறதுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் பின்னணும். சைடில் நல்லா நீட்டிகிட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து கத்தி வச்சு கட் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்து எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து அந்த ஸ்டிஃபுக்காக தான் வந்து அந்த குச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து தொடப்ப குச்சி தான் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். வேறு ஏதாவது இதை விட மெல்லிசான குச்சி எதாக இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா அந்த நெல்லோட தண்டு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சின்னதாக தானே இருக்கும். இந்த குச்சிக்கு தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஈவனாக வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அழகாக வந்து வீட்டில் மாட்டி வைக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும் வந்து நல்லா அழகாக பூஜை ரூமில், வெளியில், ஹாலில் இது வந்து ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமாக நம்ம வந்து மாட்டி வைக்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகேவா? இதை வந்து 2-3 பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சேல்லாம் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு. இது சேல்லாம் பண்ண மாட்டோம். சும்மா நம்ம வீட்டுக்கு வந்து இதை பார்த்து நீங்களே கற்றுக்கலாம். நிறைய வந்து உருவிட்டு வந்து வச்சுருக்காங்க நெல்லை வந்து இந்த சோலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ஒரு 3 மட்டும் நான் வந்து கேட்டிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட ஒரு 4-5 இருக்குது.